நான்காவதாக வலம் வரும் நாமம் ஓம் கஜகர்ணகாய நமக என்பதாகும். கணபதியின் முகம் யானை. ஆகவே அவர் காதும் யானையைப் போன்று மிக பெரியவை. நாம் காதை தனியாக ஆட்ட முடியாது. ஆடு மாடு போன்ற ஒரு சில மிருகங்கள் அவசியம் நேர்ந்தால் மட்டும் காதை ஆட்டும். யானையோ காதை சதா சர்வ காலமும் ஆட்டிக்கொண்டே இருக்கும். தனக்கே சாமரம் போடுவது போல் விசிறிக்கொள்வது போல் காதை ஆட்டிக்கொண்டிருக்கும். யானைக்கு இது ஒரு தேவையான செயல். யானை முகத்தின் கன்ன பிரதேசத்தில் மதநீர் வழிந்து கொண்டே இருக்கும். அதனை ஈ எறும்புகள் மொய்க்க வரும். குரங்கு, நாய் போன்றவைகளுக்கு கால்கள் கை போலவும் உதவும். யானையின் கால்கள் அவ்வாறு செய்யாது. ஆகவே யானை முரம் போன்ற பெரிய காதுகளை ஆட்டியே ஈ எறும்புகளை விரட்டும். இதனையே ஆதிசங்கரர் கணபதி பஞ்சரத்னத்தில் கபோலதான வாரணம் என்று துதிப்பார். கபோலம் என்றால் தாடை, தான என்றால் மதநீர், வாரணம் என்றால் கணபதி. யானை காதை ஆட்டுவதை கஜகர்ணம் என்பர்.